வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ யாருக்கான வீடியோனா, ஸ்மால் ஸ்கேலில் கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கான வீடியோ. குறிப்பாக நம்ம வீடியோஸ் பார்த்து நம்ம ஃபார்முலாஸை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து குவாலிட்டி அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களால சேல்ஸ் அச்சீவ் பண்ண முடியல. அவங்களுக்கான வீடியோ இது. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல என்ன விஷயம்னா, சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்டாக கொடுத்துட்டு அவங்க மார்ஜினில் காம்ப்ரமைஸ் பண்ணி விலையை குறைச்சி சேல்ஸ் பண்ணோம்னா சேல்ஸ் அதிகமாகும், அவங்க பிஸ்னஸ் வளர்ச்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாலும் சேல்ஸ் அதிகமாகாது. அது ஏன்னு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். செகண்ட் வந்து, அவங்க பிஸ்னஸில் சேல்ஸ் அதிகமாகணும் அப்படின்னா, அவங்க பிஸ்னஸ் வளர்ச்சி அடையணும்னா என்ன பண்ணணும், அதையும் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த குவாலிட்டிக்குரிய ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லை என்னோட கஸ்டமர்ஸ் என்னோட மார்க்கெட் லோ காஸ்ட்டுக்கு எதிர்பார்க்குறாங்கன்னா அந்த லோ காஸ்ட்டுக்கு மேக்சிமம் என்ன குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த குவாலிட்டி கொடுக்கணும். ப்ராடக்டோட குவாலிட்டிக்கும் ப்ரைஸுக்கும் மேட்ச் ஆகணும். மேட்சிங் அப்படின்னா கஸ்டமர்ஸ் நினைக்கணும் இந்த ப்ரைஸுக்கு இந்த குவாலிட்டி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆனால் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்டாக கொடுத்துட்டு உங்கள் மார்ஜினில் காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்கள் விலை குறைச்சி வைக்கக்கூடாது. அப்படி வச்சா என்ன ஆகும்? நீங்கள் மார்ஜின் குறைவாக வச்சு சேல்ஸ் பண்ணும்பொழுது எதிர்பாராம சில செலவுகள் வரலாம். அப்போது உங்களுக்கு மார்ஜினே இல்லாமல் போயிடும். இல்லை ஏதாவது ஒரு பேட்ச் ரிஜெக்ட் ஆகலாம், இல்லைன்னா ஹேண்ட்லிங் லாஸேஜ் வரலாம், இல்லைன்னா கொஞ்சம் சேல்ஸ் ஆகாமல் போயிடலாம். அப்போ உங்களுக்கு மார்ஜினே இல்லாமல் போயிடும். ஸோ உங்கள் மார்ஜின் நீங்கள் குறைச்சி வச்சு சேல்ஸ் பண்ணக்கூடாது. இல்லை நான் எப்பவுமே பர்ஃபெக்டாக பிஸ்னஸ் பண்ணுவேன், மிஸ்டேக்ஸே இருக்காது அப்படின்னு சொன்னால் கூட லோ மார்ஜினில் ரொம்ப நாள் நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் லோ மார்ஜினில் ரொம்ப நாள் பிஸ்னஸ் ரன் பண்ணாலும் உங்கள் பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் இருக்காது. உங்களோட சர்வைவல் சாப்பாட்டு செலவுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மார்ஜின் குறைச்சி விற்கிறதால சேல்ஸ் அதிகமாகுமானா சேல்ஸும் அதிகமாகாது. உங்கள் நார்மல் மார்ஜின் வச்சா என்ன சேல்ஸ் ஆகுமோ அதே அளவு தான் சேல்ஸ் ஆகும்.
எப்படி ஒரு பிஸ்னஸுக்கு மார்ஜின் அதிகமாக வச்சா நல்லது கிடையாதோ, பிஸ்னஸில் ஸ்டாண்ட் பண்ண முடியாதோ, அதே மாதிரி மார்ஜின் குறைவாக வச்சாலும் நல்லது கிடையாது, பிஸ்னஸில் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. சரி, பிஸ்னஸில் சேல்ஸ் அதிகமாகணும் அப்படின்னா, வளர்ச்சி பிஸ்னஸ் வளர்ச்சி அடையணும்னா என்ன பண்ணணும்? மார்க்கெட்டிங் பண்ணணுங்க. மார்க்கெட்டிங் பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் பிஸ்னஸில் சேல்ஸ் அதிகமாகும், உங்கள் பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும். மார்க்கெட்டிங் எல்லாராலையும் பண்ண முடியுமான்னா எல்லாராலையும் பண்ண முடியாது. யாருக்கு மார்க்கெட்டிங் தெரியுமோ, யாருக்கு மார்க்கெட்டிங் பற்றி நாலேஜ் இருக்கோ, ஐடியா இருக்கோ, அவங்க மட்டும்தான் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். இந்த பாயிண்ட்டை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு, சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகணும்னு சொல்லிட்டு. அப்போ அவர் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது Chennai to Coimbatore bus charge எவ்வளோ ஆகும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ ஃபேர் ஆகும், ஏர் டிக்கெட் எவ்வளோ ஆகும், ஒவ்வொன்றும் எவ்வளோ டைமிங் எடுக்கும், எது கம்ஃபர்ட்டாக இருக்கும், எது டைமிங், நைட் ட்ராவல் எது இருக்குது, டே ட்ராவல் எது இருக்குது. ஸோ எல்லா விஷயத்தையும் அவர் கேதர் பண்ணிட்டாருன்னா அவருக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை அவர் யோசித்து முடிவெடுக்கலாம். அவர் வந்து சில சமயம் எக்கனாமியாக சூஸ் பண்ணலாம், சில சமயம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வேணும்னு நினைக்கலாம், சில சமயம் வந்து அவருக்கு வந்து அந்த டைமிங் முக்கியமாக தெரியலாம், டே டைமா இல்லை டைமிங் முக்கியமாக தெரியலாம், இல்லை டைம் டியூரேஷன் முக்கியமாக தெரியலாம். ஸோ இதை யோசிச்சு அவரால் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி அவர் நிறைய இன்ஃபர்மேஷன் கையில் இருக்கணும் சென்னை டு கோயம்புத்தூர் பற்றி. ஸோ அதை தெரிஞ்சால் மட்டும்தான் அவரால் யோசிச்சு சென்னை டு கோயம்புத்தூர் அவருக்கு எது பெஸ்ட்டோ அந்த முடிவை எடுக்க முடியும். இதை மற்றவங்களும் எடுக்க முடியாது. அவரோட கன்வீனியன்ட் இன்னொருத்தருக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்கள் பிஸ்னஸுக்கு எது கரெக்டான அப்ரோச் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய லேர்ன் பண்ண பிறகு, மார்க்கெட்டிங் சம்மந்தமாக நிறைய லேர்ன் பண்ண பிறகு யோசிச்சு எடுக்கிற முடிவு தான் கரெக்டாக இருக்கும். இன்னொரு விஷயமும் நான் எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது மார்க்கெட்டிங் தெரியாதவங்க மார்க்கெட்டிங் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு, டிராயிங் நல்லா வரைவார். அவர்கிட்ட எல்லாமே நம்ம டூல்ஸ் கொடுத்துட்டோம், சார்ட்டு, கலர் பென்சில், ஸ்கெட்ச் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் அவர் வந்து யானையை பார்த்ததே கிடையாது. யானையை நம்ம வரைய சொல்கிறோம். அவரால் யானையை வரைய முடியுமா? நிச்சயமாக வரைய முடியாது. அவர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும், அவர் கையில் எவ்வளவுதான் அந்த டூல்ஸ் இருந்தாலும், யானையை பார்க்காத ஒருத்தரால் யானையை வரையவே முடியாது. ஆனால் ஒரு பத்து நாள் ஒரு யானையை பார்த்துட்டாருன்னா, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாருன்னா, அவருக்கு உண்மையிலேயே நல்ல ஆர்டிஸ்டாக இருந்தாருன்னா, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாருன்னா ஈஸியாக அவரால் யானையை வரைய முடியும். ஸோ இதுதாங்க மார்க்கெட்டிங். தெரிஞ்சுக்காதவங்களால மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. பட் புத்திசாலியாக இருந்தாங்கன்னா, உழைக்க ரெடியாக இருந்தாங்கன்னா, ஸ்மார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருந்தாங்கன்னா, மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களால ஈஸியாக மார்க்கெட்டிங் பண்ண முடியும்.
மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஹார்ட் ஒர்க்கும் கிடையாது, அது ஒரு ஸ்மார்ட் ஒர்க். அதாவது கடின உழைப்பு கிடையாது, புத்திசாலித்தனமான உழைப்பு. இன்னும் சொல்லப்போனால் அது ஃபீல்டு ஒர்க்கும் கிடையாது, அது வந்து ஒரு யுக்தி. யாரும் மார்க்கெட்டிங் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மார்க்கெட்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. Marketing strategy, marketing techniques, marketing tactics அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு புத்திசாலித்தனமான உழைப்பு. ஸோ நீங்கள் யோசிச்சு செய்கிற ஒர்க், அதான் வந்து புத்திசாலித்தனமான உழைப்பு. எப்போ யோசிக்க முடியும்னா நீங்கள் அந்த லேர்னிங் இருக்கணும். அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த முடிவு யோசிக்கிறீங்கன்னா யோசிக்கிறதுக்கு தேவையான லேர்னிங் இருக்கணும். அந்த லேர்னிங் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் திங்கிங் கரெக்டாக இருக்கும். திங்கிங் கரெக்டாக இருக்கும்போது தான் நீங்கள் செய்கிற ஒர்க் வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. எல்லா ஊர்லேயுமே அந்த தாலுக்கா ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஜெராக்ஸ் கடை, ஜெராக்ஸ் கடையில் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி போட்டிருப்பாங்க. மார்னிங் டென் ஓ கிளாக் அந்த கடை பிளாட்ஃபார்ம்லேயே போட்டு வச்சிருப்பாங்க. இந்த ஃபைல், பென், இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோசிச்சு எடுத்த ஒரு முடிவு தான். ஸோ அந்த இடத்துல என்ன டைம்ல கடை போடுறாரு அவரு, எந்த இடத்துல போடுறாரு, அதே மாதிரி என்ன ப்ராடக்ட் அவர் சேல்ஸ் பண்றாரு, கொஞ்சம் ரெண்டு ரூபாய் கூட கூட விற்கலாம், அந்த இடத்துல சேல்ஸ் ஆகிடும். ஸோ இந்த யோசிச்சு எடுக்கிற அந்த டிசிஷன் தான் கிளிக் ஆகும். சப்போஸ் அவர் அந்த டைம் மாற்றி பண்ணும்போதோ, இல்லை இடம் ஒரு நூறு மீட்டர் தள்ளி பண்ணும்போதோ, இல்லை வேற ஏதாவது ப்ராடக்ட்ஸ் அங்கே வைக்கும்போதோ அவருக்கு சேல்ஸ் ஆகாது. அவர் அங்கே வந்து ஒரு சரவணா ஸ்டோர்ஸ் ஜவுளி கடையை கொண்டு வந்து வச்சாலும் அங்கே சேல்ஸ் ஆகாது. ஸோ நம்ம சொன்னால் எல்லாராலையும் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது, மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்களால தான் மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மை. இன்னொரு உண்மை என்னன்னா எல்லாராலையும் மார்க்கெட்டிங் கற்றுக்க முடியும். ஏஜ் ஒரு தடை கிடையாது. இப்போ இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்கள் நினைச்சீங்கன்னா டைரக்டாவோ இல்லை வந்து ஆன்லைன்லேயோ ட்ரைனிங் எடுத்துக்கலாம். நிறைய கோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெபினார்ஸ் இருக்கு, கான்ஃபரன்ஸ் இருக்கு, செமினார்ஸ் இருக்கு, நிறைய வந்து புத்தகங்கள் இருக்கு. இல்லை இது எதுவுமே இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் நல்ல ஒரு குவாலிட்டியான யூடியூப் வீடியோஸ் பார்க்கலாம். இல்லை அந்த விஷயம் தெரிஞ்ச சில பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் மார்க்கெட்டிங் பற்றி. ஸோ மார்க்கெட்டிங் நாலேஜை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த நாலேஜை பேஸ் பண்ணி யோசிச்சு ஒரு ஒர்க் நீங்கள் பண்ணீங்கன்னா அதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாகும். மார்க்கெட்டிங்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எது மார்க்கெட்டிங் கிடையாதுன்னு பார்த்துடலாங்க.
நீங்கள் ஒவ்வொரு வீடாக போயிட்டு, இல்லை ஒவ்வொரு கடையாக போயிட்டு, இல்லை ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்டாக போயிட்டு என்னோட ப்ராடக்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது மார்க்கெட்டிங் கிடையாது. இது வந்து விற்பனை செய்யறதுக்கான ஒரு முயற்சி. பெரும்பாலும் இது தோல்வி அடையும். பத்து பேர்ல ஒன்பது பேர் வேணாம்னு சொல்லுவாங்க, இல்லை பத்து பேர் வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ இது மார்க்கெட்டிங் கிடையாது, சேல்ஸ் அட்டம்ப்ட் பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆகும். பிராண்டிங் பண்றதோ இல்லை ப்ரமோஷன் பண்றதோ இல்லை ஃபேஸ்புக்கில் டிவியில் ஆட்ஸ் கொடுக்கறதோ இல்லை போஸ்டர் அடித்து பேனர் வைக்கிறதோ மார்க்கெட்டிங் கிடையாது. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் செய்வதற்கான கருவிகள், உபகரணங்கள், டூல்ஸ். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஒரு எலக்ட்ரீஷியனை நம்ம எப்போ எலக்ட்ரீஷியன்னு சொல்லுவோம்னா அவர் அந்த வேலையை கற்றுட்டு இருக்கணும். நம்ம வீட்டில் ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு, நாம அவரை கூப்பிட்றோம் எலக்ட்ரீஷியனை, இந்த மாதிரி ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறோம். அவர் என்ன பண்ணுவார்? முதல்ல அந்த ஃபேனை கழட்டி பார்ப்பார். கழட்டி பார்த்துட்டு என்ன ரிப்பேர்னு கண்டுபிடிப்பார். அந்த மூளைக்கு வேலை என்ன பண்ணா இது சரியாகும் அதையும் அவர் யோசிப்பார். அதுதான் வந்து அவரோட நாலேஜ். நாலேஜ் மட்டுமே போதாது, அந்த ஒர்க்கை அவர் செஞ்சு முடிக்கணும். அந்த கை வேலை, ஸ்கில், கை திறமை அவருக்கு இருக்கணும். அந்த ஸ்கில் இல்லாதவங்களால ஒரு ஆணியை கூட அடிக்க முடியாது. ஸோ அவருக்கு அந்த ஸ்கில்லும் இருக்கணும், நாலேஜும் இருக்கணும், ஸ்கில்லும் இருக்கணும். இது இருந்த பிறகு அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த வேலையை செய்யும்போது கருவிகளை பயன்படுத்துவார். அதாவது இந்த கட்டிங் பிளேயர், டெஸ்டர், டேப் இதெல்லாம் பயன்படுத்துவார், டூல்ஸை பயன்படுத்துவார். ஸோ வெறுமனே டூல்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு யாராலையும் எலக்ட்ரீஷியனாக மாற முடியாது. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கிறேன். நான் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ எலக்ட்ரீஷியன் வேலை கற்றுக்கல. எனக்கு வந்து எலக்ட்ரீஷியன் வேலை செய்யணும்னு ஆசை வந்துடுச்சு. நான் எல்லா டூல்ஸும் வாங்கிட்டேன். என்னால் அந்த வேலை செய்ய முடியுமா? செஞ்சால் அந்த வேலை எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி தான் இந்த விளம்பரங்கள் கொடுக்கறது, போஸ்டர் அடிக்கிறது, பிராண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கருவிகள் தான். யார் அந்த கருவிகளை பயன்படுத்த முடியும்னா, யாருக்கு வந்து அந்த வேலை தெரியுமோ, மார்க்கெட்டிங் பற்றின நாலேஜ் இருக்கோ அவங்க மட்டும்தான் கருவிகளை பயன்படுத்த முடியும். மார்க்கெட்டிங் தெரியாம யாராவது டூல்ஸுக்கு செலவு பண்ணாங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. சப்போஸ் மார்க்கெட்டிங் தெரிஞ்சுட்டு திங்க் பண்ணி ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா, மார்க்கெட்டிங்கிறது ஹார்ட் ஒர்க் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க போட்ட பணம் பல மடங்கு திரும்பி வரும். அது சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங் கம்பல்சரியாக இருக்கணுங்க. மார்க்கெட்டிங் இருக்கும்போது தான் சேல்ஸ் ஆகும். வெறும் ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறதுனால சேல்ஸ் ஆயிடாது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸில் வளர்ந்துருக்காங்களோ அவங்க ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறது மட்டுமே அர்த்தம் கிடையாது, ப்ராப்பராக மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்கிறது காரணம் தான். அதாவது சின்ன லெவல்லையும் மார்க்கெட்டிங் தேவை அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க.
ஒருத்தர் வந்து ரோட்ல வந்து மீன் வித்துட்டு போறாங்க, இல்ல காய்கறி வித்துட்டு போறாங்க. அவர் என்ன பண்ணுவார்? அந்த ஸ்ட்ரீட்ல வந்து ஒரு நூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சத்தம் கொடுத்துட்டே போவார், இல்ல ஏதோ ஒரு ஸ்பீக்கர் வச்சு சொல்லிட்டே போவார் காய்கறின்னு சொல்லிட்டு. ஸோ நூறு வீடுக்கு அதை தெரியப்படுத்துவார், இங்க வந்து காய்கறி கடை வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன பண்ணுவார்னா, யாராவது வாங்க வந்தாங்கன்னா பார்க்கும்போது அப்பீலிங்கா இருக்கணும். அதை நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க காய்கறி வெளியில தெரியிற மாதிரி வச்சிருப்பார் ஆக்சுவலா. ஸோ பார்க்கும்போது ஒரு அப்பீலிங்கா அந்த அப்பியரன்ஸ் இருக்கணும். யாராவது நல்லா இருக்கான்னு கேட்டா உடச்சி காட்டுவாங்க, அந்த வெண்டைக்காயில உடச்சி காட்டுவாங்க, நல்லா இருக்கு பாருங்க அப்படிம்பாங்க. அடுத்து வந்து ஏதோ ஒரு கால் கிலோ கொடுங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, அரை கிலோவா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ரேட் குறைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டிங்ல தான் வருது. அவங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க, நான் இதை சேல்ஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கும்போது இம்ப்ரெஸ் பண்றாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா அந்த காய்கறி வெளியில வச்சிருக்காங்க, நல்ல காய்கறி வெளியில வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமா சேல்ஸ் பண்றாங்க, கொஞ்சம் விலையை குறைச்சி. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நேரடியாவோ மறைமுகமாவோ அவங்களுக்கே தெரியாம அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த பிஸ்னஸ் இருந்தாலும், பெரிய பிஸ்னஸோ சின்ன பிஸ்னஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் மார்க்கெட்டிங் கம்பல்சரியா பண்ணணும். எப்படி நம்ம வந்து ஒரு காஸ்ட், அதாவது அந்த மேக்கிங் காஸ்ட் போடும்போது ரா மெட்டீரியலுக்கு ஒரு காஸ்ட் ஒதுக்குறோமோ, பேக்கிங் மெட்டீரியலுக்கு ஒரு காஸ்ட் ஒதுக்குறோமோ, ப்ராஃபிட்டுக்குன்னு சொல்லி ஒரு காஸ்ட் ஒதுக்குறோமோ, அந்த மாதிரி மார்க்கெட்டிங்க்குன்னு சொல்லி ஒரு காஸ்ட் ஒதுக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு சேல்ஸ் கிடைக்கும். மார்க்கெட்டிங்க்கு காஸ்ட் ஒதுக்காம மார்க்கெட்டிங் பண்ணாம வெறுமனே குவாலிட்டி மட்டும் இருக்கிறதுனால சேல்ஸ் ஆகாது. மார்க்கெட்டிங்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அது சொல்றதுக்கு நான் தகுதியான ஆள் கிடையாது. அது ஒரு கடல் மாதிரி. ஆக்சுவலா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷமாவது மார்க்கெட்டிங் பத்தி லேர்ன் பண்ணும்போது தான் ஓரளவுக்கு நீங்க சேல்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஆஹ் நம்ம சிம்பிளா என்ன ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு சயின்ஸ், மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு ஆர்ட், கலை, மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு கஸ்டமர் சைக்காலஜி, மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்ட். எப்படி வேணா டெஃபினேஷன் கொடுக்கலாம். இந்த மீனிங் பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதாவது நீங்க என்ன ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க, அந்த ப்ராடக்ட் யாருக்கு பயன்படும், யார் பயன்படுத்துவாங்க, அதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கே வந்து அந்த அப்ரோச், அதுக்கு அந்த மெத்தட்ஸ் தேவைப்படும். இப்ப இருக்கிற மார்க்கெட்டிங் ட்ரெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு அதை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சர்ச் பண்றதை விட மார்க்கெட்ல மக்கள் அதிகமா என்ன எதிர்பார்க்கறாங்க, என்ன விரும்புறாங்க, ஸோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ப்ராடக்டை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பாயிண்ட் வருவோம். ஸோ நீங்க ஏதோ ஒரு ப்ராடக்ட் நீங்க பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராடக்டை முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணணும். இது யாருக்கு பயன்படும், யார் இதை வாங்குவாங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு அப்ரோச் வேணும். சயின்டிஃபிக்கான அப்ரோச் வேணும், ஸ்டாட்டிஸ்டிக்கலான அப்ரோச் வேணும், லாஜிக்கலான அப்ரோச் வேணும். ஸோ இதை கண்டுபிடிச்ச பிறகு இவங்க தான் நாம கையில வச்சிருக்கிற ப்ராடக்டை வாங்குறதுக்கு சரியான ஆளுங்க. அவங்க எங்க வேணா இருக்கலாம், இந்தியா ஃபுல்லா எந்த லொக்கேஷன்ல வேணா இருக்கலாம். கண்டுபிடிச்ச பிறகு இவங்க இப்ப நம்ம ப்ராடக்ட் வர்றதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதுல அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, அதுல அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்ன, அதையும் கண்டுபிடிக்கணும். அடுத்து அவங்க பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம ப்ராடக்ட்ல இருக்கா, அவங்க கஷ்டப்படுற சில விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் நாம சரி பண்ணியிருக்கோமான்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் உங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்த பிறகுதான் ப்ராடக்டை லான்ச் பண்ணணும். ப்ராடக்டை லான்ச் பண்ணும்போது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட கஸ்டமர்ஸுக்கு மட்டும் அந்த ரீச் ஆகணும். நீங்க யார் நினைக்கிறீங்களோ இவங்க தான் நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியிற மாதிரி அந்த ரீச்சிங் இருக்கணும். ராங் கஸ்டமர்ஸ் போகக்கூடாது. அதாவது ஒருத்தர் மீன் வித்துட்டு போறாங்கன்னா ஒரு பிராமின் ஸ்ட்ரீட்ல மீன் வித்தா சேல்ஸ் ஆகுமா? இல்லை ஒரு ஷேவிங் க்ரீம் இருக்குன்னா அது வந்து விமென்ஸுக்கு வந்து அந்த விளம்பரம் கொடுக்கறதால யூஸ் ஆகுமா? ஸோ நீங்க கஸ்டமர்ஸ் இவங்க தான் வாங்குவாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அந்த கஸ்டமர்ஸுக்கு எல்லாருக்குமே ரீச் ஆகிற மாதிரி பார்க்கணும். ஆனால் கரெக்டான கஸ்டமர்ஸாக இருக்கணும். எல்லாருக்கும் ரீச் ஆன பிறகு ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும். அவங்க ப்ரெசென்ட்லி இருக்கிறத விட இது பெட்டராக இருக்கும்னு அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக தோணணும். அது அந்த அப்பீலிங்காக இருக்கணும். அந்த இம்ப்ரெஸ் அந்த விள எல்லாமே அவங்க ப்ராடக்ட் குவாலிட்டியை வாங்கலை, பயன்படுத்தலை, ஸோ அவங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் தெரியாது. ஸோ அந்த விளம்பரத்தில் இவ்வளோத்தையும் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அந்த எமோஷ்னலாக அந்த அப்ரோச் இருக்கணும். அடுத்து அவங்க வாங்கணும்னு முடிவு எடுத்தாங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அதை அவங்க செயல்படுத்துகிற மாதிரி இருக்கணும். எப்படியோ ஒரு விஷயத்துல அந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி இருக்கணும். ஒன்ஸ் ப்ராடக்ட் ரீச் ஆச்சுன்னா அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ப்ரைஸோ இல்லை வந்து பர்ஃபார்மன்ஸோ அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ஒன்ஸ் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுன்னா அடுத்து திருப்பி வருவாங்க. அந்த ரிப்பீட்டிங் கஸ்டமர்ஸ் அந்த அதுதான் வந்து உங்கள் பிஸ்னஸ்ல மேலே கொண்டு போகும். ஸோ இதை நம்ம சிம்பிளாக டிஸ்கஸ் பண்ணிட்டா கூட இதை செயல்படுத்துறதுக்கு நிறைய லேர்னிங் தேவைப்படும். அந்த லேர்னிங் பண்ண பிறகு அதுக்கு தான் அந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் லேர்ன் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் எனக்கும் எல்லாருக்கும் பொருந்தும் இது. ஆக்சுவலாக மார்க்கெட்டிங் சம்பந்தமான விஷயங்களை லேர்ன் பண்ண பிறகு யோசிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு யோசிக்கணும். உங்க பிஸ்னஸ்க்கு எது கரெக்டாக இருக்கும்னு யோசிச்சு ஒரு டிசிஷன் எடுத்து அந்த டிசிஷன் செயல்படுத்தும் போது தான் சேல்ஸ் அதிகமாகும். யாரெல்லாம் வந்து பெரிய தொழிலதிபராக இருக்காங்களோ அவங்க எதுல சக்சஸ்ஃபுல்லாக இருப்பாங்கன்னா டிசிஷன் மேக்கிங் தான். அதாவது அவங்க சரியான டிசிஷன் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருமே வந்து டிசிஷன் எடுக்கும்போது சிலது சரியா வரும், சிலது தப்பா வரும். பட் தவறாக வர டிசிஷனை எதனால தப்பா வருதுன்னு பார்த்து அடுத்த முறையும் வந்து அவங்க அதை சரி பண்ணி அந்த டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுப்பாங்க. பட் எப்போ டிசிஷன் மேக்கிங் தப்பாக போகும்னா, நீங்கள் லேர்னிங்கும் பண்ணல, அதை பேஸ் பண்ணி ஒரு திங்கிங்கும் பண்ணல, ஏதோ ஒரு டிசிஷன் ரேண்டமாக எடுக்கிறீங்கன்னா அது தப்பாக போயிடும். பட் லேர்ன் பண்ணி திங்க் பண்ணி ஒரு டிசிஷன் தப்பாக போச்சுன்னா கூட அடுத்த முறை நீங்கள் டிசிஷன் எடுக்கும்போது தவறுகள் இல்லாமல் இன்னும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறுவீங்க.
இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். மார்க்கெட்டிங் இல்லாமல் சேல்ஸ் அச்சீவ் பண்ண முடியாது. இப்போ என்ன கூட ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஃபார்முலாஸ் எப்பவுமோ டெவலப் பண்ணிட்டேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், ஒரு பத்து ஃபார்முலா நான் ரெடி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து ஃபார்முலா நான் ரெடி பண்ணது என்னோட டெக்னிக்கல் நாலேஜ். அதனால எனக்கு பணம் வருமானா பணம் வராது. ஆனால் யூடியூப்ல போட்டு நாலு பேருக்கு தெரியப்படுத்தும் போது அந்த ஃபார்முலாவை யாராவது வாங்கும்போது தான் எனக்கு பணம் வரும். ஸோ நான் பத்து ஃபார்முலா பண்ணதால எனக்கு பணம் வரல. அந்த பத்து ஃபார்முலா இருக்குன்னு நாலு பேருக்கு தெரியும் போது அவங்க வாங்குறதுனால தான் எனக்கு பணம் வருது. ஸோ பத்து ஃபார்முலா பண்ணும்போது அது எனக்கு டெக்னிக்கல் நாலேஜ், சுத்தமாக எனக்கு பணம் வராது. நாலு பேருக்கு நான் தெரியப்படுத்தி அவங்க வாங்க வைக்கிற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து மார்க்கெட்டிங் நாலேஜ். எப்போ நான் என் மார்க்கெட்டிங் நாலேஜ் நான் வளர்த்துக்கிறேனோ அப்போதான் எனக்கு பணம் வரும். ஸோ நானும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக வந்து என்னோட வீடியோஸ்ல நான் குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு மார்க்கெட்டிங் சம்பந்தமாக தான் லேர்னிங் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த இமேஜை பாருங்கள். நடுவில் இருக்கிற அந்த சின்ன வீல் தான் நம்ம திங்க் பண்ணி எடுக்கிற marketing strategy. அதுதான் சேல்ஸ் அதிகப்படுத்தும். ஆனால் எப்போ நம்ம திங்க் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க முடியும்னா, நம்மளுக்கு மார்க்கெட்டிங் பற்றி நாலேஜ் இருக்கும்போது தான் அந்த திங்கிங் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம எடுக்க முடியும். இந்த இமேஜில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, குவாலிட்டிக்கு அடுத்து சேல்ஸ் கிடையாது. குவாலிட்டியான ப்ராடக்ட் தயாரித்தோம்னா அடுத்து மார்க்கெட்டிங், அடுத்து தான் சேல்ஸ். இந்த இமேஜில் நம்ம இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அந்த அலைன்மெண்ட் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம சேல்ஸ் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும். அதாவது சேல்ஸுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு மார்க்கெட்டிங்க்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய பேர் மார்க்கெட்டிங்னா என்னென்னே தெரியாமல் முக்கியத்துவம் கொடுக்காம சேல்ஸை மட்டுமே முக்கியத்துவம் எதிர்பார்க்குறாங்க, வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த இமேஜில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ப்ராடக்டை யார் வாங்குவாங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம பிஸ்னஸுக்கு யார் கரெக்டான கஸ்டமர்ஸ். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு முக்கியமான ப்ராசஸ். எல்லாருமே நம்ம ப்ராடக்ட் வாங்க மாட்டாங்க, எல்லோரும் நம்மளுக்கு கஸ்டமர்ஸாகவும் மாற மாட்டாங்க. அவங்க யார், அவங்க எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, இதை வந்து ஒரு இதுக்கு ஒரு அப்ரோச் தேவைப்படும். சயின்டிஃபிக்காக, லாஜிக்கலாக, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு அப்ரோச் தேவைப்படும். ஸோ நம்ம பிஸ்னஸுக்கான கஸ்டமர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். இதுதான் மார்க்கெட்டிங்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்து இன்னும் ஆறு ஏழு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே சரியாக பண்ண முடியலன்னா மீதி இருக்கிற ஆறு ஏழு ஸ்டெப் நம்ம பண்ணும்போதும் அது அந்த எஃபர்ட்ஸ் வேஸ்ட்டாக தான் போகும். இந்த இமேஜ் பாருங்கள், மார்க்கெட்டிங் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த ஃபனல் மாதிரி ஒன்று இருக்குது, அதுதான் மார்க்கெட்டிங் ஃபனல். அதில் ஆறு ஏழு ஸ்டெப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே இருக்கிறதுக்குள்ள வந்து மார்க்கெட்டில் இருக்கிற மக்கள், மார்க்கெட், அதுதான் மார்க்கெட். ஸோ நம்ம மார்க்கெட்டிங் ஃபனல் மூலமாக வெளியில் வரும்போது நம்மளுக்கு அவங்க கஸ்டமர்ஸாக மாறணும். ஸோ இந்த அப்ரோச்சு தான் வந்து மார்க்கெட்டிங். இதுக்கு குறைஞ்சபட்சம் நம்ம லேர்னிங் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. இது ஒரு இமேஜில் போட்டிருக்காங்க, பட் இதை ப்ராப்பராக லேர்ன் பண்ணும்போது தான் நம்மளால் சேல்ஸ் அச்சீவ் பண்ண முடியும்.
குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷமாவது மார்க்கெட்டிங் பற்றி லேர்ன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த நாலேஜ் வளர ஆரம்பிக்கும். நாலேஜ் வளர ஆரம்பிக்கும் போது டெஃபினட்டாக நீங்கள் உங்களோட திங்கிங் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். திங்கிங் குவாலிட்டி பெட்டராக இருக்கும்போது டிசிஷன் மேக்கிங்கும் பெட்டராக இருக்கும். நல்ல டிசிஷன் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த சேல்ஸ், இது வந்து மார்க்கெட்டிங்னு கிடையாது, எல்லா ஃபீல்டுக்குமே பொருந்தும். உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் பெட்டராக இருக்கும். நன்றி நண்பர்களே. இது வந்து என்னோட ஒப்பீனியன் தான். மார்க்கெட்டிங் பற்றி எனக்கு இருக்கிற ஐடியா நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். நான் மார்க்கெட்டிங்க்கு ஒரு கரெக்டான பர்சன், மார்க்கெட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு கரெக்டான பர்சன் கிடையாது. இருந்தாலும் நம்ம சர்க்கிளில் நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. பேசுகிறவங்க எல்லாருமே தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, குவாலிட்டியான ப்ராடக்ட் கையில வச்சிருக்காங்க. ஆனால் வந்து அவங்களால சேல்ஸ் அச்சீவ் பண்ண முடியல. ஸோ அவங்களோட சக்ஸஸ் எங்க இருக்குங்கிறது நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.